வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. தமிழக அரசியல் ஆரம்பித்து இப்போ தேசிய அரசியல் வரைக்கும் இந்த தமிழ்நாட்டு வெள்ள விவகாரம் இருக்குது பார்த்தீங்களா, இது பெருசாக மாறி இருக்குங்க. இதை பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்ததோட விளைவு இப்போ உள்ளூர் அரசியல் மட்டும் இல்லைங்க, தேசிய அரசியல் வரைக்குமே புயல் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே வந்த வெள்ளம் அங்கே புயலாக மாறி இருக்கு. எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, நாம் ஒரு நிவாரணத் தொகைன்னு சொல்லி கேட்குறோம் மத்திய அரசுக்கிட்ட. ஆனால் அவங்க வழக்கம் போல தான் எல்லா மாநில அரசுகளுக்கும் நடக்கிற ஒரு விஷயந்தான், கேட்குற நிவாரணத் தொகையை முழுமையாக ரிலீஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா மத்திய அரசுக்குன்னு பட்ஜெட் இருக்கும், அதில் அவங்க அலாட் பண்ணியிருக்க தொகைன்னு ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்க வெளியிடுவாங்க. ஆனால் ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்போ இருக்க நிலவிக்கிட்டு இருக்கிறது இல்லைங்க, மத்தியில் ஆட்சியில் இருக்க கட்சி எந்தெந்த மாநிலங்களில் ஆண்டுகிட்டு இருக்கோ அங்கே மட்டும் அதிகப்படியான ஃபண்ட் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. மற்றபடி அவங்க ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் தேவையான நிதியை அவங்க ரிலீஸ் பண்ணுறதுல பெரும் குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு தான் இருக்குது. இதில் நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போகிறது இல்லைங்க. வழக்கம் போல் மக்கள் உங்ககிட்டயே முடிவை விட்டுறேன். கான்டென்ட் முடிவில் யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் அதாவது மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துட்றேன். எவ்வளவோ உச்ச நட்சத்திரங்கள் சார்ந்து நிறைய ரசிகர் பட்டாளம் இருக்குல்ல இங்கே, அதில் நிறைய ரசிகர்கள் தரப்பில் பார்த்தீங்கன்னா நற்பணி மன்றங்கள் வச்சுருக்காங்க. இந்த வரிசையில் இப்போ நான் சொல்ல போகிற அந்த நடிகர் சார்ந்து ஏன்பா இவருக்கு மன்றலாம் இருக்கா அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் கம் இயக்குனர் தான் உரியடி விஜயகுமார் இருக்கார்ல, அவரை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். அவரோட ரசிகர் மன்றம் உண்மையிலே இருக்குங்க அவருக்கு மன்றம். அவரோட ரசிகர் மன்றம் நிர்வாகிகள் ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய நட்சத்திரங்களோட ரசிகர்கள் சில பேர் யோசிக்கிற ஒரு விஷயத்த இவங்க இம்ப்ளிமெண்டே பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்க தூத்துக்குடி இருக்குல்ல, அங்கே 100 பேருக்கு தலா 1000 ரூபாய் அப்படின்ற வகையில் நிவாரணத்தை வழங்கியிருக்காங்க. இந்த பணம் மட்டும் கிடையாது, உணவு, அரிசி, இன்னும் ஒரு சில நிவாரணப் பொருட்களை உரியடி விஜயகுமார் ரசிகர் மன்றம் தரப்புலேருந்து வழங்கப்பட்டிருக்கு. பெரிய விஷயங்க. அவங்க 100 பேருக்கு கொடுத்துருக்கிறது 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறத சில பேர் ஏன்பா கம்மியாக தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு இதை கூட விமர்சனம் பண்ணலாம். நம்ம பாக்கெட்லேருந்து ஒரு ரூபாய் கூட எடுத்து கொடுக்குற மனசு இங்கே பல பேருக்கு இல்லை. அதெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா பாராட்டலாம். இது போல விஷயங்களை பாராட்டினா தான் நாளை பின்ன இது இன்னும் பெரிய விஷயமா மாறும். உரியடி விஜயகுமார் அவர்களுக்கும் அவரோட ரசிகர் மன்றத்தினருக்கும் நம்மளோட சிரம் தாழ்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தமிழகத்தில் என்னைக்கு ஆரம்பிச்சு வர்ற 29ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த 48 மணி நேரங்களில் சென்னையோட ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பொழிவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெயின் அலர்ட் விடுக்கப்பட்டுருச்சு. மக்கள் இந்த அலர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆயத்தமாக இருக்கிறது நல்லது. ஓகே, ஒரு பக்கம் சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒவ்வொரு முறையும் மழை சார்ந்த அலர்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது 100% துல்லியமான அலர்ட்டாக இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வியும் கூடியே எழுந்து நிற்குது. இதில் ஒரு சில அரசியல் தலைவர்கள், குறிப்பாக சொல்லணும்னா அன்புமணி அவர்கள் போல இருக்க அரசியல் தலைவர்கள்லாம் ஒரு பெரும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. எங்க இந்த வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் ஆரம்பித்து இந்த நேரம் வரைக்கும் மழை பொழிவு இருக்கும், அது எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும், எந்த அளவுக்கு தீவிரத்தன்மை கம்மியாக இருக்கும், இப்படி எல்லாத்தையும் அக்யூரேட்டாக சொல்கிறாங்க. அந்த ஒரு செய்தியை பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்க மக்கள்லாம் ஆயத்தமாகறாங்க. பெரிய அளவுக்கு சேதங்கள் தவிர்க்கப்படுது, உயிர் சேதம் முதற்கொண்டு. அது போல ஒரு சிஸ்டம் சென்னை வானிலை ஆய்வு மையத்துக்கிட்ட இல்லைன்னு பகிரங்கமான குற்றச்சாட்டை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசே, அவ்வளோயா நம்ம சிஎம் இருக்கார்ல, அவர் வரைக்குமே இந்த விஷயத்தில் ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருந்தார். அதாவது ஆய்வு மையம் சொல்லிச்சு இது போல் மழைப்பொழிவு இருக்கும்னு, ஆனால் இந்த அளவுக்கு சிவியராக போகுன்ற மாதிரிலாம் எந்த அறிவிப்பும் எங்களுக்கு வந்த மாதிரி தெரியல. இது மாதிரியும் ஆளும் அரசு சார்ந்தும் இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டுச்சு. இதெல்லாம் பார்க்குறப்ப ஏன்பா சென்னை வானிலை ஆய்வு மையம் அப்டேட்டடாக இருக்காங்களா, அவங்க பயன்படுத்துகிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் மாடர்னைஸாக இருக்கா அப்படின்னு நமக்கே பல கேள்விகள் வருது. இதுக்கு மத்தியில் மத்திய அரசு தரப்பு வழக்கம் கொடுத்துச்சு. எங்க குற்றஞ்சாட்டுற மாதிரிலாம் இல்லைங்க, வானிலை ஆய்வு மையம் கரெக்டாக தான் ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கு, சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஏன்பா இதுதான் இந்த வாய்க்கா தகராறு அப்படின்னு சொன்னியான்னு கேட்டீங்கன்னா இது ஆரம்பம் தான். இதுக்கப்புறம் தான் பூகம்பத்தையே ஃபுல்லாக பார்க்க போறீங்க. ஒருத்தவங்க பேசுனாங்க, அந்த பேச்சு சார்ந்து தான் அடுத்தடுத்து பதிலடி கருத்துக்களை நிறைய முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேசுறதை பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கருத்துக்கள் முன்மொழியப்பட்டு இருக்கல ஆப்போசிட் சைட்லேருந்து, அது என்னன்னு சொல்கிறேன். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நிவாரணம் கேட்டால் ஆணவ மொழியில், அவங்களுக்கு தெரிஞ்சது ஆணவ மொழி மட்டும்தான், அந்த மொழியில் பதில் சொல்கிறாங்க அப்படின்னு யார் திரும்ப டேர்ம் பண்ணுறாரு, மத்திய நிதி அமைச்சரான nirmala sitharaman அவர்களை. எதிரி நாடு மேலே போர் தொடுக்கும் போது எரிச்சல் மொழியில் பதில் சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க பதில் சொல்கிறாங்க. சிஎம் பிஎம் சந்திப்பை நிதியமைச்சர் கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. போற போக்குல இந்த சந்திப்பு நடந்துச்சுன்ற மாதிரி அவங்க எப்படி சொல்லலாம்? தான் யாரை சந்திக்கணும் அப்படின்றத முடிவெடுக்கிறது பிரதமர் அவர்கள் தான். இது கூட ஒரு நிதியமைச்சராக இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கிறது வேதனைன்னு இவர் தன்னோட ஆதங்கத்தையும் விமர்சனத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. nirmala sitharaman அவர்களோட கருத்துக்களுக்கு எதிராக இவரோட இந்த கருத்துக்கள் வந்து விழுந்திருக்கு. அடுத்தபடியா மனிதநேய மக்கள் கட்சியோட தலைவரான எம்எல்ஏ ஜவாஹிருல்லா இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேசிய பேரிடரா, குழம்பிடாதீங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு இருக்குல்ல, இதை தேசிய பேரிடரா அறிவிக்கணும்னு சொல்லி கேட்டா அதுக்கு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வேற மாதிரி பதில்களை கொடுக்குறாங்க. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழ் மக்கள் படும் துயரத்தை உணராதவங்க நீங்க, nirmala sitharaman அவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றது வேதனையா இருக்கிறதா இவர் சொல்லியிருக்காரு. அடுத்து nirmala sitharaman அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அது மறுக்க முடியாத உண்மைதான். அதாவது நிவாரணத் தொகையை வங்கி கணக்கில் செலுத்த வேண்டியது தானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதான் இங்கே 6000 ரூபாய் வரைக்கும் நம்ம மக்களுக்கு பணம் நிவாரணமாக கொடுக்கப்பட்டு இருக்குல்ல, அதை சார்ந்து தான் nirmala sitharaman இதை சொல்லியிருந்தாங்க, டிரான்ஸ்பரண்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, ரயில் டிக்கெட் எடுத்து தான் எல்லாம் ரயிலில் போகிறாங்க. அந்த மாதிரி தான் ஸ்ரீவைகுண்டத்தில் ரயிலில் சிக்கின பயணிகள் நிலைமையும். அவங்களும் டிக்கெட் வாங்கி தானே போயிருந்தாங்க, ஆனால் வெள்ளத்தில் அங்கே சிக்கிட்டாங்க. அவங்கள கடைசியில் நடக்க வச்சு தான் கூப்பிட்டு வந்தீங்க, புரியுதா? நடக்க வச்சு தான் கூப்பிட்டு வந்தீங்க. இது ஏன் அப்படின்னு நாங்கள் கேட்க மாட்டோம். பேரிடர் காலத்தில் தேவை அப்படின்றது உடனடி உதவியை தவிர உபதேசம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அகைன் nirmala sitharaman அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மழை பாதிப்பை தேசிய பேரிடரை அறிவிக்க சட்டத்தில் இடமே இல்லை அப்படின்னு போட்டு உடைச்சிருந்தாங்க. இதுக்கு எகெயின்ஸ்டா அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் இப்போ என்ன பதிலடி கொடுத்திருக்காரு? பாஜகவோட 9 வருட ஆட்சியை ஒரு தேசிய பேரிடர் தான் அப்படின்னு சமூக வலைதளத்தில் இது போல சொன்னாங்க. மாண்புமிகு நிதி அமைச்சர் மன்னிப்புலாம் எங்களுக்கு கொடுக்க தெரியுங்க, நாங்கள் கேட்கறது என்ன, நிவாரண நிதி தானே அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா nirmala sitharaman அவர்கள் பேசுகிறப்ப ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, மரியாதை இல்லாமல் இந்த ஆப்போசிட் சைடில் இருக்கவங்க பேசுகிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு பதில் தர்ற மாதிரி தான் மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களே அப்படின்ற வார்த்தைகளை இவர் அழுத்தம் திருத்தமாக பயன்படுத்தியிருக்காரு. இதில் என்னன்னா முக்கியமான ஒரு டேர்முக்குரிய வார்த்தை பார்த்தீங்கன்னா அப்பா வீட்டு பணம். இந்த வெள்ள காலத்தினப்ப udhayanidhi stalin அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் என்ன அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோம், நிவாரண கோரி தானே கேட்குறோம், மத்திய அரசு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் nirmala sitharaman அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல இதே டேர்மை சார்ந்து சில விஷயங்களை விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அப்பா வீட்டு பணம் பஞ்சாயத்துன்ற மாதிரி தான் இந்த வார்த்தை முதல் இப்போ மாறி நின்றுகிட்டு இருக்கு. ஏன்பா எங்களுக்கு ஒன்றுமே புரியல, அப்படி அவங்க என்னதான் சொன்னாங்க, இவ்வளோ பேர் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த காணொலி உங்களுக்கு முழுமையாக காட்டுற மக்களே, நீங்கள் ஃபுல்லாக பார்த்து கேளுங்க. nirmala sitharaman அவர்கள் சொன்னது எந்த அளவுக்கு சரியான ஒன்று, அப்படி இல்லைன்னா ஏப்பா அவங்க இப்படி சொல்லிடக்கூடாதுப்பா அப்படின்ற மனப்பான்மைக்கும் நீங்கள் வரலாம். இறுதி முடிவு உங்கள் கையில். வீடியோ பாருங்க.
6000 ரூபா பெர் பர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. நான் அதை பத்தி காமெண்ட் பண்ணல. அவங்க அதை கொடுத்தது யாருக்கு கொடுக்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரியுதா? இன்னைக்கு தேதிக்கு மக்களுடைய பணம் அப்பா சொத்தான்னு கேட்குற அந்த கவர்மெண்ட்ல கொடுக்குற பணம் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமா அக்கௌண்ட்டுக்கு கொடுங்க. அப்ப யாருக்கு ஆக்சுவலா கொடுத்துருக்காங்கன்னு நீங்களும் பார்க்க முடியும். அவர் கேட்குற மாதிரி சிஏஜியும் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் மூலமா பார்க்க முடியும். இப்ப நீங்க கொடுக்கறது யாருக்கு? நிஜமா வெள்ளத்துல அமுட்டவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு நினைச்சுக்கிறேன் நான். அதை பத்தி நான் கேள்வி கேட்க முடியாது. ஏன் கேஷா கொடுக்குறீங்க? அது கவர்மெண்ட் பணம் தானே, என் அப்பா சொத்து இல்லையே, உங்க அப்பா சொத்து இல்லையே. போடுங்க டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமா அக்கௌண்ட்ல. அதுதான் நான் கேட்கிறேன். 6000 போதுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையா, அந்த பேச்சுக்கே நான் வரல. கொடுக்கறத கொடுக்குறீங்க, அக்கௌண்ட்ல டைரக்டா போடுங்க. இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் மோடி ஐயா அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு பேங்க்ல. டைரக்டா அவர் அக்கௌண்ட்ல கொடுங்க. கொடுத்தது யாரு, அந்த பெனிஃபிட் யாருக்கு போய் சேர்ந்ததுன்ற அதுக்கப்புறம் நீங்களே மீடியாவே போய் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு போட்டோ ரெண்டு போட்டோ மூலமா அந்த 6000 சீட்டு கட்டு மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு போட்டோ எடுக்கிறத விட அது பெட்டரா இருக்கும். நீங்க போய் செக் பண்ணலாம் அதுக்கப்புறம். சரி, நார்மலா பெய்யறத விட ஜாஸ்தியா பெய்யுன்றதுக்கு எடுத்த ஏற்பாடு என்ன? அது கூட அங்க இல்லைங்களே. நார்மல் மழை மாதிரி வரும், சாதாரண வெள்ளம் தான் வரும் அப்படின்னா கூட அப்ப கூட நீங்க இருந்திருக்கலாமே. 4000 கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல 92% மொத்தம் செலவழிச்சுட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு? 42% தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா? 4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க? அந்த நம்பர் ஏன் மாறுது? இங்க மெட்ரோலஜிக்கல் சரியா இல்ல, எங்களுக்கு இன்ச் பை இன்ச் கரெக்டா சொல்லியிருந்தா நாங்க எல்லாம் அப்படியே ஆணித்தரமா பண்ணிருப்போம்னு சொல்றவங்கள நான் கேட்கறேன், 4000 கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா? 2015 நான் போனேங்க அம்பத்தூர்ல, வெள்ளத்துல நடந்து போனேன், உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த எஸ்டேட்ல எப்படி இருக்காங்க, எம்எஸ்எம்இ யூனிட்டுக்கு என்ன நஷ்டம் நடந்திருக்கு, எங்க இருந்து அந்த கால்வாயெல்லாம் மூடப்பட்டிருக்கு, அதிக நீர் ஓடி வரும்போது அது அப்படியே அதோட தடத்துல போய் கடல்ல கலக்க வேண்டிய ரூட்ல எல்லாத்துலயும் அடைச்சு அங்க என்னெல்லாமோ கட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்து அவங்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க. ஏன் 4 மாவட்டத்துல எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை மக்கள் திணறிட்டு இருக்காங்க. மத்திய அரசே எனக்கு NDRF கொடுத்து அனுப்பு, நானும் அங்க இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாம டெல்லியில இருந்தாருங்க. இன்னைக்கு ஒரு 4 நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில, 3 நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் நின்னுக்கிட்டு அவர் பேசுறாருன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க, போற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டில இருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு. ஆஸ் தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லைங்க. There is no such thing as announcing that this is a பேரிடர்வு, national disaster. No, there is nothing like that. உத்தராகண்டுக்கும் பண்ணல, வேற எந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணல. There is no thing as announcing a state as a national disaster. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர், மெட்ராலஜி, அத வானிலை அறிக்கை கொடுக்கக்கூடியவங்க, ரீஜனல் மெட்ராலஜி சென்டர் சென்னையில இருக்கு. இந்த தென் மாநிலங்களுக்கு மாவட்டங்களுக்கு இந்த 4 தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பத்தி மெட்ரலாஜிக்கல் சென்டர் 12ஆம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்திருக்காங்க. 16, 17ஆம் தேதி வாக்குல தீவிரமான மழை தென் மாவட்டங்கள்ல வருங்கிறத 12ஆம் தேதியே கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஒண்ணுத்துக்கு மாத்திரம் தான் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி எழும். அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். இது மோஸ்ட் மாடர்ன் சென்டர். இந்த ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர் சென்னையில எது இருக்கோ அதை பத்தி நான் சொல்றேன். அவங்க 5 நாள் முன்னிலையிலேயே வரக்கூடிய 5 நாள்ல என்ன நடக்க போகுதுன்றத சொல்லிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இல்ல, இப்ப இல்ல, எப்பொழுதும் அவங்க 12 நாள் முன்னாலேயே என்ன வரப்போகுது, அதுக்கு எப்படி நம்ம தயார் பண்ணிக்கலான்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக அவங்க 5 நாளைக்கு முன்னாடியே சொல்றாங்க. அதை தவிர ஒவ்வொரு 3 மணி நேரமும் சொல்றாங்க, அடுத்த 3 மணி நேரம் என்ன ஆக போகுதுன்னு, அடுத்த 3 மணி நேரத்துல எந்த இடத்துல எவ்வளவு கொட்ட போகுது மழைன்றதையும் அவங்க எடுத்து சொல்றாங்க. சோ 5 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோமேன்னு விட்டுறது இல்லை. 5 நாளைக்கு முன்னாடியும் சொல்றாங்க, ஒவ்வொரு 5 நாளைக்கு முன்னாடியும் சொல்லிட்டே போறாங்க. அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கு. 12ஆம் தேதி சொல்றது 16, 17ஆம் தேதி வரைக்கும் உள்ள 5 நாள். 13ஆம் தேதி சொல்றது 17, 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 5 நாள். அப்படியே அதை ரொட்டேட் போயிட்டே இருக்கு வண்டி. அதை தவிர ஒவ்வொரு 3 மணி நேரமும் அவங்க வார்னிங் கொடுக்கறாங்க, என்ன ஆக போகுது, எங்க மழை கொட்ட போகுது, எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு சின்ன மெசேஜா அதையும் கொடுத்துட்டே போறாங்க. அதனால எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றவங்க தயவு பண்ணி இதை வச்சு இந்த விஷயத்தை கொஞ்சம் காதார கேட்டுக்கங்க. இது ஒரு நவீனமான அதிநவீனமான ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர். மெட்ராலஜியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் புரியும். இன்னைக்கு தேதிக்கு நல்ல சீனியர் பத்திரிகையாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க. 3 டாப்ளர் சென்டர், அது 3 டாப்ளர்ஸ் இருக்காங்க. டாப்ளருங்கிறது இன்னைக்கு அவ்வளவு சென்சிட்டிவ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த கருவியின் மூலமா உங்களுக்கு தெரியுது. 3 டாப்ளரோட இருக்கக்கூடிய அந்த சென்டர் மூலமாக 5 நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸா ஒவ்வொரு 5 நாளைக்கும் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள்னு சேர்த்துக்கிட்டே போகுது இன்ஃபர்மேஷன். அதனால இந்த தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இந்த பேரிடரை பத்தி 12ஆம் தேதி டிசம்பரே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால நான் பிரதமர் ஐயா மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், இதுல நான் பர்சனலா இந்த தடவை இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியா நான் சொல்றேன், போய் உட்கார்ந்து இருந்தாங்க இந்த தமிழ்நாட்டுல இந்த 4 மாவட்டங்கள ஒரு பேரிடர், இவ்வளவு மழை வருது, வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டுதுங்க, எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு போன்ல கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க, எங்க இருந்தாலும் நீங்க எங்க இருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துட்டு வருவீங்களோ, ஹெலிகாப்டர் எடுத்துட்டு வருவீங்களோ, எடுத்துட்டு வந்து கொடுங்க அங்க உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணாரு. அதுக்கேற்ப அன்னைக்கு ராத்திரிக்குள்ள ரிட்டர்ன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு. களத்துலயும் இறங்கினாங்க. நான் நிறைய பேரோட அதுக்கப்புறமும் பேசினாங்க, ஆமாங்க ஹெலிகாப்டர் வந்திருக்குங்க, இன்னும் நிறைய கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி அடிஷ்னல் சோர்ஸும் நம்ம அடுத்த நாளைக்கு கொடுத்துருக்கோம். இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோடு இல்லாம தமிழ்நாட்டுல எப்ப என்ன இடையூறு வந்தாலும் உடனே பிரதமரும் உள்ளாட்சி அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உடனேக்குடனே ரெஸ்பாண்ட் பண்றதுக்கான இந்த உதாரணம் ஒண்ணு நம்மளுக்கு முன்னாடி இருக்குது. எப்பொழுதும் தமிழ்நாட்டின் நலம் கோரி அவங்க இரண்டு பேரும் தலைவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு விவகாரம் பண்ணியிருக்காங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல இருக்க ஒரே ஒரு வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்கவங்க சொன்ன விஷயங்களை ஃபுல்லாக நான் எடுத்து வச்சிட்டேன். Nirmala Sitharaman அவர்கள் பேசின விஷயங்களையும் நீங்கள் இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, யாரோட பேச்சில் பொறுப்பு தெரியுது அப்படின்றத. உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.